வணக்கம் நண்பர்களே. azhagiya pen. ஒரு நாள் ஒரு அரசர் காட்டு வழியே குதிரையில் போய்க் கொண்டிருந்தார். காட்டில் ஒரு அழகிய பெண்ணை பார்த்தார். அவளது அழகில் மயங்கிய அவர் அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். ஆனால் அந்த பெண் தனது மாமன் மகனை திருமணம் செய்து கொள்ள இருப்பதால் தன்னை விட்டுவிடும்படி கெஞ்சி கேட்டுக்கொண்டார். ஆனால் அரசருக்கு அவளை விட்டுவிட மனமில்லை. ஒன்று செய்யலாம், உனக்கு ஒரு போட்டி வைக்கிறேன். அதில் நீ வெற்றி பெற்றால் உன் மாமன் மகனை திருமணம் செய்து கொள்ளலாம். தோற்றுவிட்டால் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நிபந்தனை விதித்தார். அழகிக்கு முடிவு என்னாகுமோ என்று பயம் ஏற்பட்டது. என்றாலும் வேறு வழி இல்லாததால் ஏற்றுக்கொண்டாள். அரசர் நகரத்திலிருந்து ஒரு நீதிபதியையும் ஒரு பானையையும் வரவழைத்தார். பானை நிறைய நீர் நிரப்பப்பட்டது. அரசர் சொன்னார், இப்போது நான் இந்த பானைக்குள் கருப்பு ஒன்று வெள்ளை ஒன்று என இரண்டு கூழாங்கற்களை போடப் போகிறேன். நீ கண்ணை மூடிக்கொண்டு பானைக்குள் கைவிட்டு ஒரு கூழாங்கல்லை எடுக்க வேண்டும். அது வெள்ளையாக இருந்தால் நீ உன் காதலனை திருமணம் செய்து கொள்ளலாம். கருப்பாக இருந்தால் நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றார். அந்த பெண் அதற்கு சம்மதித்தாள். அரசர் இரண்டு கூழாங்கற்களை எடுத்து பானைக்குள் போட்டார். இரண்டுமே கருப்பு கற்களாக இருப்பதை அழகி பார்த்து விட்டாள். ஆனால் தான் அதை கவனித்து விட்டது போல் அவள் காட்டிக்கொள்ளவில்லை. நீதிபதி அவளிடம் கண்ணை மூடிக்கொண்டு பானைக்குள் கைவிட்டு ஒரு கூழாங்கல்லை எடு என்றார். பானைக்குள் போட்டிருக்கும் இரண்டுமே கருப்பு கற்கள் எதை எடுத்தாலும் அரசனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். என்ன செய்வது என்று அவள் கவலையுடன் சற்று நேரம் யோசித்தாள். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவளாய் கண்ணை மூடியபடி பானைக்குள் கைவிட்டு ஒரு கூழாங்கல்லை எடுத்தாள். எடுத்ததுமே ஏதோ கை தவறி நழுவிவிட்டது போல அந்த கல்லை கீழே போட்டுவிட்டாள். முன்பே பானையைச் சுற்றி நிறைய கற்கள் இருந்ததால் அவள் தவறவிட்ட கல் எது என்று கண்டுபிடிக்க இயலாதபடி ஆயிற்று. நான் எடுத்தது வெள்ளை கூழாங்கல் தான். கை தவறி கீழே விழுந்துவிட்டது. மன்னிக்க வேண்டும் என்று கூறியபடி கீழே கிடந்த கற்களில் ஒரு வெள்ளை கல்லை எடுத்து நீட்டினாள் அந்த பெண். நீதிபதிக்கு சந்தேகம் வந்தது. நீ எடுத்தது வெள்ளை கல்தான் என்று எப்படி நம்புவது என்று கேட்டார். நீதிபதி அவர்களே, அப்படி என் மீது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் பானைக்குள் இருக்கும் இன்னொரு கல்லை எடுத்து பார்க்கலாமே என்றாள் அழகி. அதன்படி பானைக்குள் இருந்த கல் எடுக்கப்பட்டது. அது கருப்பு கல். அது கருப்பு கல் என்பதால் பெண் எடுத்தது வெள்ளை கல் தான் என்று நீதிபதி தீர்மானித்தார். வெள்ளைக்கல் தான் என்பதை அறிந்து நீதிபதி தீர்ப்பும் அளித்தார். அரசர் தன் தோல்வியை ஒப்புக்கொண்டு அரண்மனை திரும்பினார். நீதி: பிறரை ஏமாற்ற நினைக்கக்கூடாது. நன்றி.